அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் புலிப்பாணி பரசுராம ஐயா சேனலில் மூன்றாம் நாள் இரண்டாம் பாகத்தில் சுவாமி அடுத்த இந்த மயில் தைலத்தில் அடுத்த ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய அடுத்த லெவலை தொடங்க ஆரம்பிச்சிருக்காரு. இதன் தொடர்ச்சியாக இப்போ நம்ம சுவாமி வந்து அடுத்த விரிவுரை தருவார்.
இந்த தைலம் அற்புதமான தைலம். இது வந்து மயில் தைலம்னு பேர். இந்த தைலம் மயில் தைலத்தை கொண்டு தான் இவருக்கு சிகிச்சை பண்ணிட்டு இருக்கிறோம். இது விரைவில் அந்த எலும்பு நரம்புகளை சரியாக்கக்கூடியது, உடைஞ்ச எலும்பையே ஒட்ட வைக்கக்கூடிய ஒரு தன்மை உடையது. நரம்புகள்லாம் நரம்பு மண்டலம்லாம் சிறப்பாக வேலை செய்யக்கூடியது. இது ஒரு சிறப்பான தைலம். என் சேனலை புதிதாக பின்தொடர்பவர்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சிறப்பான
அண்ட் then உங்கள் கமெண்ட்ஸுங்களை, உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கும்.
இந்த தம்பிக்கு வந்து காலில் ஐஸ் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து உஷ்ணத்தை அதிகமாக ஏற்றியாச்சு, ஐஸ் மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு காலும் கைகளும் ஐஸ் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த காலுக்கு வந்து பயங்கரமான இப்போ சூடாக்கிடுச்சு. இந்த தைலம் வந்து உடம்பத்தை உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஒரு சிறப்பான தைலம் இது. பழசானத்தை கூட தயார் பண்ணுறாங்க. இன்னும் 20 நிமிஷம் ஆகும்பா. இன்னும் 20 நிமிஷம் ஆகும். இன்னும் 20 நிமிஷம் ஆகும். ஆமாம், 20 நிமிஷம். இன்னும் 20 மினிட். ஓகே, அப்படி ரெண்டு போடு, ரெண்டு பத்து எப்படி வேணாலும் பரவாயில்ல, எப்படி வந்தால் கூட பரவாயில்ல.
பாருங்க எந்த அளவுக்கு தம்பி கஷ்டப்படுறாரு பாருங்க. இப்போ அதுக்கு முன்னே இந்த மாதிரி பிறண்டெல்லாம் படுக்க முடியாது. இப்போதைக்கு அந்த அளவுக்கு அற்புதமாக கொஞ்சம் பிறண்டு படுக்கக்கூடிய அளவுக்கு இப்போ தான் வந்திருக்கிறார். தண்டுவடம் பாதிப்பு, ஒரு ஆக்சிடென்ட், பெரிய வெயிட்டு எடுக்கும் பொழுது அவருக்கு விபத்துக்குள்ளாயிட்டார். நல்லா
மேற்படி சிகிச்சையாக முதுகு தண்டவட பகுதிகள் நமது சித்தரையா அவர்கள் வைத்தியம் மேற்கொண்டிருக்கிறார். சிகிச்சையின் மேற்பார்வையாக நாளை மீண்டும் நான்காம் நாளாக பாகம் 1 பாகம் 2 நம் சேனலில் ஒளிபரப்பாக உள்ளது. அனைத்து நேயர்களும் நம் சேனலை பின்தொடரவும், புதிதாக வந்த நபர்கள் பின்தொடர்ந்து நம் சேனலை லைக் செய்து கமெண்ட் உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். மேற்படி நம் ஐயாவிடமிருந்து நாம் விடைபெறுகிறோம். நன்றிங்க ஐயா.
நன்றி.